Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு இரண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை சற்றுமுன் தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டு வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் சற்றுமுன்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் வந்து பார்க்கலாம். கன்னியாகுமரி, செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை மெயினாக வந்து ஜூலை இருபத்தி நாலு இருபத்தெட்டாம் தேதிகளில் பள்ளி கல்லூரிகள் வந்து செயல்படாது அப்படின்னு சொல்லி இரண்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை ஊடக தளங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, உள்ளூர் விடுமுறை தொடர்பாக கன்னியாகுமரி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசையினை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வரும் இருபத்தி நாலாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆடி அமாவாசை முன்னிட்டு வரும் இருபத்தி நாலாம் தேதி விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அழகுமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்கள் செயல்படாது. சில தளர்வுகளின் அடிப்படையில் செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையினை நாளை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று வேலை நாளாக அறிவிக்க செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசின் அவசர பணிகளை மேற்கொள்ளும் வகையில் மாவட்ட கருவூலம் மற்றும் கிளை கருவூலங்கள் தேவையான பணியாளர்களுடன் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி செயல்படும் என்று அறிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆடிப்பூரம் விழாவையொட்டி ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. உள்ளூர் விடுமுறை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வேலை நாளாக செயல்படும் என்று இரண்டு மாவட்டத்தோட மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்போ பள்ளி கல்லூரி விடுமுறை பொறுத்த வரைக்கும் இரண்டு மாவட்டங்கள் லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதான் அப்டேட். வீடியோ மட்டும் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். இதான் அப்டேட்டு. Thank you.